Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நற்குணமும் தீய குணமும். உனது ஆன்மாவின் போராட்டத்திற்காகவும் முன்னேற்றத்திற்காகவுமே உண்டாக்கப்பட்டன. விளைவுகளோ வெனில் அவை கடவுளை சேர்ந்தவை. அவன் நற்குணம் தீய குணம் இரண்டிற்கும் அப்பாற்பட்ட நிலையில் தன்னை நிறைவேற்றிக் கொள்கின்றான். நற்குணம் தீய குணம் என்பதெல்லாம் மனித சிந்தனை பரிணாமத்தினுடைய முன்னேற்றத்தினுடைய தேவைக்காக கற்பித்து கொண்டவை. இறைவனது உணர்வில் நற்குணம் தீய குணம் என்பதெல்லாம் இல்லை. பிரபஞ்சம் முழுவதும் தான் வெளிப்படுத்த வேண்டிய அதை நோக்கி பரிணாமம் படி படியில் மெதுவாக உயர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. உள்ளே வாழ்புற நிகழ்ச்சிகளால் அதிர்ச்சியுறாதே. உனது ஈகை குணத்தை பகட்டாக காட்டிக் கொள்வதற்காக நிறைய பேருக்கு பிச்சையிடாதே. நீ உதவி செய்பவர்களின் உள்ளத்தை உணர்ந்து கொள். அவர்களுக்கு அன்பு காட்டு. உனது ஆன்மா உன்னுள்ளே வளரட்டும். ஏழைகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய். ஏழைகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய். அதே சமயம் உனது உதவி தேவைப்படும் ஏழைகளே இல்லாதிருக்க வழி என்ன என்று ஆராய்ந்து அதற்கான முயற்சி செய். இறைவனை வேண்டும் இடைவிடாத ஆர்வத்தில் உள்ளே வாழும் பொழுது புற சூழ்நிலைகள் எப்படி இருந்த போதிலும் வாழ்க்கையை ஒரு புன்முறுவலோடு பார்த்து அமைதியோடு இருக்க முடியும். ஏழைகளை பொறுத்தவரை அவர்களுக்கு உதவுவது நல்லது. ஆனால் உனது ஈகை குணத்தை பறைசாற்றுவதற்காக நீ உதவி செய்வதாக இருக்கக்கூடாது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூறுகிறார். எனினும் பூமியில் ஏழைகளே இல்லாதபடி வறுமையை நீக்க வழி காண்பது அதைவிட மிக சிறந்த செயலாகும். பண்டைய இந்திய சமுதாய லட்சிய பிராம் பிராமணனிடம் கற்று ஏற்றுக்கொண்ட எளிய வாழ்க்கை, தூய்மை கற்றல், இலவசமாக சமுதாயத்திற்கு கல்வி அளித்தல் ஆகியவற்றையும் சத்திரியனிடம் போர், ஆட்சி, மெலிந்தோரைப் பாதுகாத்தல், போர்க்களத்தில் உயிரைக் கொடுத்தல் ஆகியவற்றையும், வைசியனிடம் வைசியனிடம் வாணிபம், லாபம் சம்பாதித்தல், தான் சம்பாதித்ததை தாராளமாகக் கொடுத்தல் ஆகியவற்றையும், சூத்திரனிடம் உடல் உழைப்பையும் தூல தூல உடைமையையும் பெற்றிருத்தலையும் கூறியது. அவனுடைய கொத்தடிமைத்தனத்திற்கு ஈடு செய்ய அவன் சுய மறுப்பாகிய வரியையும் இரத்த வரியையும் பொருள் வரியையும் தர தேவையில்லை என்று விலக்களித்தது. தொடக்கத்தில் சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த அமைப்பு முற்றிலும் உண்மையாக இருந்தது. ஒவ்வொருவனும் அவனுடைய இயல்பிற்குரிய வகுப்பில் வைக்கப்பட்டான். பின்னர் அது மென்மேலும் வளைவு நெளிவற்ற கொடுங்கோன்மையான் கோன்மையான சமுதாய கட்டுப்பாடாக பிறரால் நிர்ணயிக்கப்படும் ஒன்றாக மாறியது. அது ஒருவருடைய உண்மையான இயல்பை அடியோடு புறக்கணித்து விட்டது. அது தவறான கருத்தாக ஆகிவிட்டது. அதனால் அது மறைய வேண்டியாயிற்று. ஆனால் மெல்ல மெல்ல மனிதன் முன்னேற முன்னேற மனிதனுடைய செயல்கள் மென்மேலும் அதை போன்ற முறையில் வ வகைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் முன்போல அவ்வளவு வளைவு நெளிவற்ற முறையில் அல்லாமல் அதிக உண்மையான முறையிலும் ஒவ்வொருவனின் இயல்பிற்கு திறமைக்கும் ஒத்த முறையில் செயல்பட்டு வருகிறது. வறுமை என்பது இந்த சமுதாய நியாயமற்றது, தவறாக அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நிரூபிக்கின்றது. நமது பொது அறநிலைகளெல்லாம் ஒரு கொள்ளைக்காரனின் மனசாட்சியின் ஏற்படும் தாமதமான முதல் விழிப்பே. நமது ஆதி வீர காவியம் கவி வால்மீகி கவி வால்மீகி மிகி ஒரு நியாயமான அறிவுடைய சமுதாயத்தின் அடையாளமாக எல்லோருக்கும் கல்வி, அற ஒழுக்கம், ஆன்மீகம் ஆகியவற்றை குறிப்பிட்டதோடு அப்படிப்பட்ட சமுதாயத்தில் சுவையற்ற உணவை உண்ணும் கட்டாயம் ஒருவனுக்கும் இராது. முடி சூடியவர்களோடு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக பண்ணப்பட்டவர்களாக இல்லாத எவரும் இருக்க மாட்டார்கள். எவரும் சுப யோகங்களும் அடிமைப்பட்டு இழிந்த மனிதர்களாக இருக்க மாட்டார்கள் என்று கூறுகிறார் ஸ்ரீ பகவான் அரவிந்தர். ஒரு வகுப்பார் அல்லது தனி மனிதன் வறுமையை வலித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது பெரும் தன்மையுடையதாகவும் நலன் பயந்ததாகவும் இருக்கும். ஆனால் நெறிக்கோணிய முறையில் அதை ஒரு பொதுவான அல்லது தேசிய லட்சியமாக அமைத்தல் அது அழிவுக்கே தூவாகும். வாழ்க்கை வளங்களை வறளச் செய்து அது விரிவடைவதையும் தடுக்கும். இயல்பான உடலுக்கு எப்படி நோய் தேவையில்லையோ அதேபோல் சமுதாய வாழ்விற்கும் சிந்த வறுமை தேவையில்லை. இரண்டு விஷயங்களிலும் தவறான வாழ்க்கை பழக்கங்களும் உண்மையான ஒழு ஒழுக்க உண்மையான ஒழுங்கமைப்பை பற்றிய அறியாமையுமே தவிர்க்கக்கூடிய ஒரு சீர்குலையின் காரணமாகும். உலகின் ஏழைகளே இல்லாத துன்பமே இல்லாத ஒரு நாள் வருமா? ஸ்ரீ பகவான் அரவிந்தர் போதனை புரிந்து கொள் கொள்கிறவர்களுக்கு அவரிடத்தின் நம்பிக்கையுடையவர்களுக்கும் அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது உண்மையாக கூடிய ஒரு இடத்தை உண்டாக்கும் நோக்கத்துடன் ஆரோவில்லை தோற்றுவிக்க விரும்புகின்றோம். ஆனால் இந்த லட்சியம் சாத்தியமாக வேண்டுமானால் ஒவ்வொருவனும் தன்னை உருமாற்றம் செய்ய முயல வேண்டும். ஏனெனில் மனிதர்கள் படும் துன்பங்களில் மிக பெரும்பாலானவை அவர்களுடைய தவறுகளால் உடல் சம்பந்தப்பட்ட தவறுகளும் ஒழுங் ஒழுக்க ரீதியான தவறுகளும் வருபவையே என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூறு கூறுகின்றார். இதனுடைய தொடர் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது துன்பமே இல்லாத வறுமையே இல்லாத நாள் வருமானா ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையை வழிபடும் போது அப்பேற்பட்ட நாள் வந்து நமக்கு கிடைக்கும் என்பதை குறிப்பிடுகின்றார். நன்றி.